Hey guys, welcome back to A R T N P S C Academy. So இன்றைக்கான கிளாஸில் T N P S C T N U S R B தேவையான ஸோ அந்த எக்ஸாம்ஸில் கேட்கப்படக்கூடிய top twenty five important questions பற்றி பார்க்க போகிறோம். ஸோ நம்ம already top thirty questions, top twenty five plus அந்த மாதிரி நிறைய கொஷின்ஸ் வீடியோ போட்டிருக்கோம். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளோட A R T N P S C Academy YouTube சேனலில் T N P S C T N U S R B important questions அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேலிஸ்ட்டில் இருக்கும். ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கான கொஷின்ஸ் எல்லாமே இருக்கும். ஸோ இதற்கான pdf எல்லாமே ஃப்ரீ தான். ஸோ pdfனு கமெண்ட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு நான் லிங்க் சென்ட் பண்ணுறேன். ஸோ எல்லா pdfமே ஃப்ரீ தான், ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு கொஷின் பார்ப்போம். ஆளுநர் தனது ராஜினாமா கடிதத்தை டேஷிடம் கொடுக்கிறார். ஆளுநர் தனது ராஜினாமா கடிதத்தை குடியரசுத் தலைவரிடம் கொடுக்கிறார், ஓகேங்களா? குடியரசுத் தலைவரிடம் கொடுக்கிறார். ஸோ ஆளுநரை நியமிப்பவர் யாருன்னு பார்த்தாலும் குடியரசுத் தலைவர் தான் நியமிப்பார். ஸோ அவருடைய ராஜினாமா கடிதத்தையும் குடியரசுத் தலைவர் தான் கொடுப்பார், ஓகேங்களா? சட்டமன்ற உறுப்பினர்கள் அதாவது எம்எல்ஏஸை வந்து டேஷால் தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர். ஸோ எம்எல்ஏவை பொறுத்த வரைக்கும் சட்டமன்ற உறுப்பினர்கள் மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. ஸோ மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. இவங்களோட எலெக்ஷன் பார்த்தீங்கன்னா நேரடி தேர்தல் மூலியமாக தான் நடைபெறும். தமிழகத்தின் முதல் பெண் ஆளுநர். ஸோ தமிழகத்தின் முதல் பெண் ஆளுநர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாத்திமா பீவி, ஓகேங்களா? ஸோ பாத்திமா பீவி இவங்க தான் பார்த்தீங்கன்னா தமிழகத்தின் முதல் பெண் ஆளுநர். நெக்ஸ்ட் ஒன், டேஷ் மாநிலங்களில் உள்ள பல்கலைக்கழகங்களின் வேந்தராக செயல்படுகிறார். ஸோ ஆளுநர் தான் பார்த்தீங்க அப்படின்னா கவர்னர். ஆளுநர் தான் மாநிலங்களில் உள்ள பல்கலைக்கழகங்களின் வேந்தராக செயல்படுகிறார். ஓகே. ஏழாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் டேஷ் இரண்டு அல்லது மேற்பட்ட மாநிலங்களுக்கு பொதுவான உயர்நீதிமன்றத்தை அமைக்க நாடாளுமன்றத்திற்கு அங்கீகாரம் அளித்தது, ஓகேங்களா? அதாவது ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் கம்பல்சரி ஒரு ஹைகோர்ட் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அப்படி பார்க்குறப்ப இந்த ஏழாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் நடைபெற்றிருக்கும். ஸோ இதில் என்ன சொல்லிருப்பாங்க அப்படின்னா இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட மாநிலங்கள் யூனியன் பிரதேசங்களுக்கு சேர்த்து ஒரு பொதுவான நீதிமன்றம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஏழாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் சொல்லியிருப்பாங்க, ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் ஒன், அரசு பணியாளர் தேர்வாணைய குழு தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் டேஷால் மட்டுமே பணி நீக்கம் செய்ய முடியும். குடியரசுத் தலைவரால் மட்டுமே தான் பணி நீக்கம் செய்ய முடியும், ஓகேங்களா? அதே மாதிரி மாநிலத்தில் இருக்கக்கூடிய அரசு பணியாளர் தேர்வாணைய குழு தலைவர் உறுப்பினர்கள் அவங்களாம் நியமனம் செய்வார் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆளுநர் தான் நியமனம் செய்வார், ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் ஒன், நமது தேசிய தலைநகராக விளங்குவது டேஷ். நமது தேசிய தலைநகராக விளங்குவது பார்த்தீங்க அப்படின்னா புதுடெல்லி, ஓகேங்களா? ஸோ புதுடெல்லி தான் நம்மளுடைய தேசிய தலைநகர். நெக்ஸ்ட் ஒன், மாநில ஆளுநரின் நிர்வாக அதிகாரத்தை பற்றி கூறும் சட்டப்பிரிவு டேஷ். மாநில ஆளுநரின் நிர்வாக அதிகாரத்தை பற்றி கூறும் சட்டப்பிரிவு பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் நூற்றி ஐம்பத்தி நாலு, ஓகேங்களா? அதேமாதிரி ஆளுநர் நியமனம் பற்றி கூறக்கூடிய சட்டப்பிரிவு பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தி அஞ்சு. ஸோ இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா ஆளுநருடைய நியமனம் பற்றி கூறக்கூடிய சட்டப்பிரிவு, தெரிஞ்சுக்கோங்க. ஆளுநராக தேவையான குறைந்தபட்ச வயது டேஷ். அதாவது ஆளுநராக தேவையான குறைந்தபட்ச வயது பார்த்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சு. அதேமாதிரி குடியரசுத் தலைவர் ஆகணும்னாலும் குறைந்தபட்ச வயது முப்பத்தி அஞ்சு தான், ஓகேங்களா? சட்டமன்ற கூட்டத்தை கூட்டவும் ஒத்திவைக்கவும் சட்டமன்றத்தை கலைக்கவும் உரிமை பெற்றிருப்பவர் டேஷ். அதாவது சட்டமன்றத்தை கூட்டத்தை கூட்டவும் ஒத்திவைக்கவும் சட்டமன்றத்தை கலைக்கவும் உரிமை பெற்றிருப்பவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆளுநர் தான்.
நெக்ஸ்ட் ஒன், மாநில சட்டமன்றத்தால் நிறைவேற்றப்படும் ஒவ்வொரு மசோதாவும் டேஷ் கையொப்பமிட்ட பின்னரே சட்டமாகும். ஆளுநர் கையொப்பமிட்ட பின்னரே சட்டமாகும். ஓகேங்களா? ஆளுநரின் முன் அனுமதியுடன் தான் டேஷ் மசோதாவை சட்டமன்றத்தில் அறிமுகப்படுத்த முடியும். ஸோ அதாவது ஆளுநரின் முன் அனுமதியுடன் தான் பண மசோதா அல்லது நிதி மசோதா, ஸோ இதை வந்து சட்டமன்றத்தில் அறிமுகப்படுத்த முடியும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒன், கீழ் நீதிமன்றங்களின் நீதிபதிகளை நியமனம் செய்பவர் டேஷ். கீழ் நீதிமன்றங்களின் நீதிபதிகளை நியமனம் செய்பவர் பார்த்தீங்கன்னா ஆளுநர் தான். உயர் நீதிமன்றங்கள் உச்ச நீதிமன்றங்களுக்கான நீதிபதிகளை எல்லாமே குடியரசுத் தலைவர் நியமனம் செய்வார். ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒன், மாநிலத்தின் பெயரளவு நிர்வாகி டேஷ் உண்மையான நிர்வாகி டேஷ். ஓகேங்களா? மாநிலத்தின் பெயரளவு நிர்வாகி பார்த்தீங்க அப்படின்னா ஆளுநர். உண்மையான நிர்வாகி பார்த்தீங்கன்னா முதலமைச்சர். ஓகேங்களா? இது வந்து மாநிலத்தில். இதுவே மத்தியில் கேட்டாங்க அப்படின்னா மத்தியின் மத்திய அரசுடைய பெயரளவு நிர்வாகி யாருன்னா குடியரசுத் தலைவர். உண்மையான நிர்வாகி யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரதம அமைச்சர் வருவார். நெக்ஸ்ட் ஒன், அமைச்சரவை கூட்டத்தை தலைமையேற்று நடத்தி முடிவுகளை எடுப்பவர் யார்? அமைச்சரவை கூட்டத்தை தலைமையேற்று நடத்தி முடிவுகளை எடுப்பவர் பார்த்தீங்கன்னா முதலமைச்சர். ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒன், ஆளுநருக்கும் அமைச்சர்களுக்கும் இடையே செய்தி தொடர்புகளில் முதன்மையாக விளங்குபவர் டேஷ். ஆளுநருக்கும் அமைச்சர்களுக்கும் இடையே செய்தி தொடர்புகளில் முதன்மையாக விளங்குபவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் தான். நெக்ஸ்ட் ஒன், டேஷ் மாநில சட்டமன்றத்திற்கு கூட்டு பொறுப்பானது ஆகும். ஸோ மாநில சட்டமன்றத்திற்கு கூட்டு பொறுப்பானது பார்த்தீங்கன்னா அமைச்சரவை. அமைச்சரவை பார்த்தீங்க அப்படின்னா மாநில சட்டமன்றத்திற்கு கூட்டு பொறுப்பானது. நெக்ஸ்ட் ஒன், சட்டப்பிரிவு டேஷ் ஆளுநரால் முதலமைச்சர் நியமிக்கப்படுவதை கூறுகிறது. சட்டப்பிரிவு டேஷ் ஆளுநரால் முதலமைச்சர் நியமிக்கப்படுவதை கூறுகிறது. அதாவது சட்டப்பிரிவு நூற்றி அறுபத்தி நாலு கிளாஸ் ஒன்று. ஓகேங்களா? ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் வந்து ஆளுநரால் நியமிக்கப்படுவதை கூறுகிறது. நெக்ஸ்ட் ஒன், சபாநாயகரை தேர்ந்தெடுப்பவர்கள் டேஷ். சபாநாயகரை தேர்ந்தெடுப்பவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்தந்த சட்டமன்ற உறுப்பினர்கள், எம்எல்ஏக்கள் தான் பார்த்தீங்கன்னா சபாநாயகரை தேர்ந்தெடுப்பாங்க. நெக்ஸ்ட் ஒன், டேஷ் என்பது ஒரு நிரந்தர அவையாகும். டேஷ் என்பது ஒரு நிரந்தர அவையாகும். அதாவது சட்டமன்ற மேலவைன்னு சொல்லுவாங்க. இங்கே மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் சட்டமன்ற மேலவைன்னு சொல்லுவாங்க. இதுவே மத்தியில் பார்த்தீங்க அப்படின்னா ராஜ்யசபா அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ பொதுவாக மேலவைன்னு சொல்லுவாங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் ஒன், மாநிலத்தின் நிதிநிலையை கட்டுப்படுத்துவது டேஷ் ஆகும். மாநிலத்தின் நிதிநிலையை கட்டுப்படுத்துவது டேஷ் ஆகும். சட்டமன்றம். ஓகேங்களா? ஸோ சட்டமன்றம் தான் பார்த்தீங்க அப்படின்னா மாநிலத்தின் நிதிநிலையை கட்டுப்படுத்துவது. நெக்ஸ்ட் ஒன், ஈரவை சட்டமன்றத்தில் அதிக அதிகாரங்களுடன் விளங்கும் அவை எது? ஈரவை சட்டமன்றத்தில் அதிக அதிகாரங்களுடன் விளங்கும் அவை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சட்டமன்ற கீழவை. ஓகேங்களா, கீழவை. இங்கே மாநிலங்களை பொறுத்த வரைக்கும் சட்டமன்ற கீழவை அல்லது சட்டமன்ற பேரவைன்னு சொல்லுவாங்க. மத்தியில் பார்த்தீங்க அப்படின்னா மக்களவைன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா, ஸோ லோக்சபா அப்படின்னு சொல்லி ஷார்ட்டாக சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் ஒன், வடகிழக்கு ஏழு மாநிலங்களுக்கும் பொதுவான நீதிமன்றம் அமைந்துள்ள இடம் டேஷ். அதாவது வடகிழக்கு ஏழு மாநிலங்களுக்கும் பொதுவான நீதிமன்றம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவுகாத்தியில் இருக்குது. ஓகேவா, கவுகாத்தி. நெக்ஸ்ட் ஒன், உயர் நீதிமன்ற நீதிபதிகளின் எண்ணிக்கையை தீர்மானிப்பவர் டேஷ். உயர் நீதிமன்ற நீதிபதிகளின் எண்ணிக்கையை தீர்மானிப்பவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர். குடியரசுத் தலைவர் தான் உயர் நீதிமன்ற நீதிபதிகளின் எண்ணிக்கையை தீர்மானிப்பவர். நெக்ஸ்ட் ஒன், கீழ் நீதிமன்றங்களுக்கு உயர் நீதிமன்றம் இடும் ஆணை டேஷ். கீழ் நீதிமன்றங்களுக்கு உயர் நீதிமன்றம் இடும் ஆணை பார்த்தீங்கன்னா கட்டளையுறுத்தும் நீதி பேராணை. ஓகேங்களா, கட்டளையுறுத்தும் நீதி பேராணை அப்படி சொல்லுவாங்க. ஸோ English இல் பார்த்தீங்க அப்படின்னா மேண்டமஸ். ஓகே, ஸோ இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இங்கே twenty two question number question number twenty two பார்த்தீங்க அப்படின்னா ஈரவை சட்டமன்றம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்களா. ஈரவை சட்டமன்றத்தை பொறுத்த வரைக்கும் ஸோ தமிழகத்தில் ஈரவை சட்டமன்றம் எப்போ நீக்கினாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு நவம்பர் ஒன்று. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழகத்தில் சட்டமன்ற மேலவை அப்படி சொல்லக்கூடிய அந்த ஈரவை சட்டமன்றத்தை நீக்கியிருப்பாங்க. அதாவது மத்தியில் பார்த்தீங்க அப்படின்னா மக்களவை மாநிலங்களவைன்னு சொல்லி ரெண்டாவே இருக்கும். ஆனால் நம்ம மாநிலத்தை பார்த்தீங்கன்னா சட்டமன்ற கீழவை மட்டும்தான் இருக்கும், மேலவை இருக்காது. அந்த மேலவை வந்து நீக்கியிருப்பாங்க. ஸோ அந்த மேலவையும் கீழவையும் இருந்தால் அதுதான் ஈரவைன்னு சொல்லுவாங்க. ஸோ தமிழகத்தில் சட்டமன்ற மேலவை பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு நவம்பர் ஒன்றில் நீக்கியிருப்பாங்க. ஸோ அதான் எப்போ சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சட்டமன்ற மேலவை நீக்க மசோதா எப்போ தாக்கல் பண்ணியிருப்பாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில். ஸோ அது எப்போ நடைமுறையாக இருக்கும் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு நவம்பர் ஒன்று. ஸோ அதிலிருந்து தமிழகத்தில் சட்டமன்ற மேலவை நீக்கியிருப்பாங்க. ஸோ தமிழகம் பார்த்தீங்கன்னா இப்போ ஓரவை சட்டமன்றமாக தான் இருக்குது. ஓகேங்களா, ஓரவை சட்டமன்றமாக தான் இருக்குது. அதே மாதிரி ஈரவை சட்டமன்றங்கள் எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில் மொத்தம் ஆறு ஸ்டேட்ஸில் மட்டும் அப்படி தான் ஈரவை சட்டமன்றங்கள் இருக்குது. ஸோ அது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆந்திரா, ஆந்திராவிலேருந்து பிரிஞ்சு போன தெலங்கானா, ஸோ நெக்ஸ்ட் கர்நாடகா, பக்கத்தில் இருக்கக்கூடிய மகாராஷ்டிரா, நெக்ஸ்ட் பீகார், அப்புறம் யூபி, ஸோ அதாவது உத்தரப்பிரதேசம். ஸோ இந்த ஆறு ஸ்டேட்ஸில் மட்டும்தான் இந்தியாவிலேயே ஈரவை சட்டமன்றங்கள் நடைமுறையில் இருக்குது. ஸோ ஸ்கூல் புக்கில் பார்த்தீங்க அப்படின்னா ஜம்மு அண்ட் காஷ்மீரையும் சேர்த்து கொடுத்துருப்பாங்க. பட் ஜம்மு அண்ட் காஷ்மீரில் கரண்ட்டில் ஈரவை சட்டமன்றங்கள் கிடையாது. காரணம் ஜம்மு அண்ட் காஷ்மீருடைய சிறப்பு அந்தஸ்து கொடுத்த ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டியை வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஆகஸ்ட் அஞ்சில் பார்த்திங்க அப்படின்னா ரத்து பண்ணியிருப்பாங்க. ஸோ அதனால் ஜம்மு காஷ்மீரில் இப்போ கரண்ட்டில் ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டி மூலியமாக சிறப்பு அந்தஸ்து செயல்பாட்டில் இல்லை. ஸோ அதனால் ஜம்மு காஷ்மீரில் ஈரவை சட்டமன்றங்கள்லாம் நடைமுறையில் இல்லை. ஓகேங்களா? இந்த ஆறு ஸ்டேட்ஸில் மட்டும்தான் ஈரவை சட்டமன்றங்கள் இந்தியாவிலேயே இருக்குது. ஸோ அதை தெரிஞ்சுக்கோங்க. ஸோ ஈரவை சட்டமன்றம் அப்படின்னா சட்டமன்ற கீழவையும் இருக்கும், சட்டமன்ற மேலவையும் இருக்கும். அதுதான் ஈரவை சட்டமன்றம். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் சட்டமன்ற மேலவை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு நவம்பர் ஒன்றில் நீக்கியிருப்பாங்க. ஸோ அதனால் தமிழக தமிழகம் பார்த்திங்க அப்படின்னா ஓரவை சட்டமன்றத்தை தான் கொண்டு இருக்குது. ஸோ ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா so question number twenty four பாருங்கள். ஸோ உயர்நீதிமன்றம் கொடுத்துருக்காங்க இல்லையா? உயர்நீதிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் ஒவ்வொரு உயர்நீதிமன்றம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஆனால் அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் நடைபெற்ற ஏழாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் மூலயமாக இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட மாநிலங்கள் யூனியன் பிரதேசங்களுக்கு பொதுவான உயர்நீதிமன்றம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அப்படி பார்க்குறப்ப இப்போ கரண்ட்டில் இருபத்தி எட்டு ஸ்டேட்ஸ் எட்டு யூனியன் டெரிட்டரிஸ்க்கு சேர்த்து இருபத்தி அஞ்சு உயர்நீதிமன்றங்கள் தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இருபத்தி எட்டு ஸ்டேட்ஸ் எட்டு யூனியன் டெரிட்டரிஸ்க்கு சேர்த்துமே இருபத்தி அஞ்சு உயர்நீதிமன்றங்கள் தான் இருக்குது. ஸோ அது எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அதில் எல்லாமே நமக்கு தெரிஞ்சுக்க தேவையில்ல. ஸோ எந்தெந்த மாநிலங்களுக்கு பொதுவான உயர்நீதிமன்றங்கள் இருக்குன்னு மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா போதும். ஸோ அப்படி பார்க்குறப்ப தமிழ்நாடு மற்றும் பாண்டிச்சேரி, ஸோ இதுக்கு சேர்த்து தமிழ்நாட்டில் தான் இருக்குது. ஸோ தமிழ்நாட்டில் கூடிய சென்னையில் தான் பொதுவான உயர்நீதிமன்றம் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா பஞ்சாப், ஹரியானா, சண்டிகர், இது மூணுத்துக்கும் சேர்த்து சண்டிகரில் தான் ஹைகோர்ட் இருக்குது. நெக்ஸ்ட் ஒன் நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்க அப்படின்னா செவன் சிஸ்டர்ஸ் சொல்லுவாங்க இல்லையா, அதாவது ஏழு வடகிழக்கு மாநிலங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அசாம், மேகாலயா, அருணாச்சல் பிரதேசம், சிக்கிம், திரிபுராலாம் இருக்கு இல்லையா? ஸோ அந்த செவன் சிஸ்டர்ஸுக்கு சேர்த்து பொதுவான உயர்நீதிமன்றம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கவுகாத்தியில் இருக்குது. ஸோ அதை நம்ம ஆல்ரெடி பார்த்துருப்போம். ஸோ இதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா உயர்நீதிமன்றம். ஸோ உயர்நீதிமன்றம் பார்க்கும்போதே உச்சநீதிமன்றம் பார்த்துக்கோங்க. ஸோ இந்தியாவிலே உச்சநீதிமன்றம், அதாவது இந்திய உச்சநீதிமன்றம் எங்கே இருக்குன்னா புதுடில்லியில் இருக்குது. ஸோ அதை எப்போ நிறுவியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜான்வரி இருபத்தி எட்டில் ஆர்டிகல் நூற்றி இருபத்தி நாலை பயன்படுத்தி நிறுவியிருப்பாங்க. ஸோ அதை தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா சென்னை, பம்பாய், கல்கத்தா உயர்நீதிமன்றங்கள் எப்போது நிறுவப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ரெண்டு. ஓகேங்களா? ஸோ ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ரெண்டு ஜூன் ஆறாம் தேதி பார்த்தீங்கன்னா விக்டோரியா மகாராணியின் பேரறிக்கையின் அடிப்படையில் மெட்ராஸ், பாம்பே, கல்கட்டா இந்த மூன்று மாகாணங்களையும் உயர்நீதிமன்றங்கள் நிறுவப்பட்டிருக்கும். ஸோ இதுவும் கூடுதலாக தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி இந்தியாவின் முதல் இந்திய தலைமை நீதிபதி யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா உச்சநீதிமன்றத்துடைய முதல் இந்திய தலைமை நீதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா கனியா அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஹெச்ஜி கனியா அப்படின்வாங்க. ஸோ இவர் தான் பார்த்தீங்கன்னா இந்தியாவின் முதல் இந்திய தலைமை நீதிபதி ஹெச்ஜி கனியா. ஸோ இதையும் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இது எல்லாமே கூடுதல் டேட்டாஸ் தான். ஸோ தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ இந்த pdf பொறுத்த வரைக்கும் ஃப்ரீ தான். ஸோ இதுக்கான ஆன்சர்ஸ் எல்லாமே இந்த பிடிஎஃபோட கடைசி பக்கத்தில் இருக்கும். ஸோ இந்த pdf வேணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நான் ஃப்ரீயாகவே சென்ட் பண்ணுறேன். Okay guys, thank you. So இது மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம ஆல்ரெடி நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்கான வீடியோஸ் எல்லாமே நம்மளுடைய AR_TNPSC_ACADEMY YouTube சேனலில் ப்ளேலிஸ்ட்டில் TNPSC TNUSRB important questions அப்படின்ற ப்ளேலிஸ்ட்டில் இருக்கும். ஸோ பார்த்து யூஸ்ஃபுல் பண்ணிக்கோங்க. Thank you guys.